12 ராசி 12 லக்னங்களுக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது துலா ராசி. காலபுருஷ ராசி தத்துவத்தில் ஏழாவது ராசியான துலா ராசி. இந்த ராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த ராசி துலா ராசி மற்றும் துலா லக்னத்துக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்மதமும் சம்மதமும்னு வாழக்கூடியவங்க. தனக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடுகள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. கௌரவம் பெருசாக பார்க்க மாட்டாங்க. எல்லார்ட்டையும் சமமாக பழகுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் உள்ள துலா ராசி துலா லக்னங்களுக்கு எப்படி திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னா, பெரும்பாலும் காதல் திருமணங்கள் தான் அமையுது. ஏன்னா 5 கூடிய சனி ராசியிலே உச்சம் அப்படிங்கிறனால எளிதில் காதல் வயப்படக்கூடிய ஒரு தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். ஸோ பெரும்பாலும் இவங்களுக்கு மேக்ஸிமம் லவ் மேரேஜ் தான். குறிப்பாக சொல்லணும்னா தாய் மாமன் தாய் மாமா வழியில் இருக்க பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்குவாங்க. இவங்க திருமணம் பண்ணும்போது இவங்களுடைய தந்தையோட ஆதரவு இவங்களுக்கு அவ்வளோ இருக்காது. சமுதாயத்தினுடைய ஒரு ஒத்துழைப்பும் இருக்காது. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக திருமணம் முடிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இருப்பாங்க. அதே மாதிரி சமூகத்தில் பேர் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க, பேர் அந்தஸ்து உடையவங்களாக இருப்பாங்க, கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். துலாத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசி அல்லது துலா லக்னத்துக்கு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து உள்ள நபர்களை தான் திருமணம் செய்ய முடியும். அதே மாதிரி இவங்க முதன் முதல்ல ஒரு பொண்ணு பார்க்குறாங்க அல்லது தனக்கான வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்க முதல்ல சந்திக்கும் போது சிவப்பு நிறம் அப்படிங்கிறது சம்மந்தப்படும். ஆரஞ்சு இல்லை, சிவப்பு நிறம். சிவப்புனா அந்த மெரூன் அந்த மாதிரியான கலர் வந்து கனெக்ட் ஆகும் அந்த இடத்துல. ஸோ இது கனெக்ட் ஆகும்போது இவங்க தான் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குழந்தை அமைப்பு அப்படின்றது முதல் குழந்தை பெண் குழந்தை தான் பிறக்கும். ஆனால் குழந்தை பிறப்புக்கு பின்னாடி இவங்க வாழ்க்கை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து குழந்தை பிறப்புக்கு பின்னாடி தான். மனைவி அமைஞ்சதுக்கப்புறம் தொழில் அமையும். மனைவி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தொழில் அவ்வளோ சிறப்பாக இருக்காது துலா ராசி துலா லக்னத்துக்கு. அம்மா வழியில் பொண்ணு பார்க்கக்கூடாது, பொண்ணு அமையாது. அமைஞ்சிட்டாலும் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. தாய் வழி உறவு அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. தாய் வழி உறவு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. துலா லக்னம் துலா ராசியை பொறுத்தளவுக்கு தாய் வழி திருமண வாழ்க்கையில் தாய் வழி சம்பந்தம் வந்து இருக்காது. தந்தையினுடைய சப்போர்ட் இருக்காது. பொதுவாக துலாம் அப்படின்னு சொன்னாலே தந்தையினுடைய ஆதரவு இருக்காது. அதே மாதிரி திருமணத்தின் போது சமுதாயத்தினுடைய ஒரு ஒத்துழைப்போ, குறிப்பாக தந்தையினுடைய ஒரு ஒத்துழைப்போ இருக்காது. அவங்க கொஞ்சம் விலகி தான் இருப்பாங்க. தலைமை தாங்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க அந்த திருமணத்துக்கு தலைமை தாங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேற ஒருத்தர் தலைமை தாங்கி அந்த திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கை அமைப்பு வந்து துலா ராசி துலா லக்னத்துக்கு உண்டு. காதல் திருமணம் பண்ணிக்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டான ஐடியா துலா ராசிக்கு துலா லக்னத்துக்கு. எப்படி கன்னி மிதனத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி துலாத்துக்கும் காதல் திருமணம் அப்படிங்கிறது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அமைப்பு தான்.
இவங்க பெருசாக தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்காதனால இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்பவும் கௌரவம் பார்ப்பாங்க. ரொம்ப கௌரவமாக இருக்கணும், அதாவது பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கும். வாழ்கிற வாழ்க்கை துணைக்கு துளாராசி துலா லக்னத்துக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வந்து பிடிவாதம் அதிகமாக இருக்கும். அதை இவங்க விட்டு கொடுத்தும் போவாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்காது. ரொம்ப ஒரு ஒற்றுமையோடு வாழ்வாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் எதிரும் புதிருமான ஒரு திருமண வாழ்க்கை தான் துளாராசி துலா லக்னத்துக்கு அமையும்.